கிழக்கு தெருக்குத்தோடு இருக்கிற ஒரு அருமையான வரைபடங்க. ஸோ இதில் தெருக்குத்து இருந்துமே பிளான் பாருங்க, அக்னி மூலையில தலைவாசல் வச்சிருக்காங்க. கிழக்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை தலைவாசல் இருக்கக்கூடாது, அப்படியே வாசல் எல்லாமே ஈசானியத்தில் இருக்கணும். தெருக்குத்தோடு அப்படியே வச்சு கட்டுறது சிறப்பு. அப்போ ஈசானத்தில் இருக்கிற bedroom ஐ தூக்கி நீங்கள் வந்து கன்னி மூலையில கொண்டு போயிடணும். தென்மேற்கு கன்னி மூலையில பாருங்க, கன்னி மூலையில நீங்கள் வந்து கிட்சன் போட்டிருக்காங்க. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் பிழை ஏற்படும். ஸோ அதனால கன்னி மூலையில இருக்கிற கிச்சனை வந்து நீங்கள் இறக்கி அக்னி மூலையில வைங்க. அக்னி மூலையில இருக்கிற ஹால் வந்து உங்களுக்கு ஈசானத்தில் வந்துடும். ஸோ இந்த ரெண்டு ரூமுமே வந்து வாயு மூலை ஒரு bedroom, கன்னி மூலையில ஒரு bedroom இருக்கும். வரைபடம் அமைக்கும் போது இல்லை நீங்கள் வீடே கட்டியிருக்கீங்கன்னா இது மாதிரி பிழையாக இருக்கு, மாற்றம் செஞ்சுக்கோங்க. 73kuli garudamanai உள்ளளவு வெளியளவு வாஸ்துபடி இருந்து மூலைகள் பிழையாக இருந்தால் தவறு, மாற்றம் செய்யுங்க. வணக்கம்.